ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் இருபத்தி நாலு. டாக்டர் சொன்னதை தன்மையா அம்மாவும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். மகளுக்கு இப்படி வரும் என்று அவரும் நினைக்கலை. அழுது தீர்த்தார். டயாலிசிஸ் செய்வது உயிர் வேதனை தரக்கூடிய சிகிச்சை. தன்மையா வலி தாங்காமல் கதறினாள். சமரவேலின் கண்கள் கண்ணீரை வடித்தது. நகை, பணம், பட்டு, மேக்கப் என்று ஆசைப்பட்டியேடி, உன் உடம்பை பற்றி கவனம் வைக்காமல் விட்டுட்டியே. திருமணமான அந்த மூன்று மாதம் அவள் பெரிதாக வலி வேதனை என்று சொன்னதே இல்லை. அதனால் அவனுக்கும் இவளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும் என்று தோணாமலே போனது. இனி என்ன செய்வது என்று தடுமாறி நின்றான். பிறகு சுதாரித்து ராஜவேலுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொன்னான். கேள்விப்பட்ட ராஜவேல் சகோதரனுக்கு ஆறுதல் சொன்னவன் அவனுடைய நண்பனின் மூலம் விசாரித்து சிறுநீரகம் கிடைக்க எல்லா ஏற்பாடும் செய்தான். ஒரு முறை மதுரை வந்து தன்மையாவை பார்த்துவிட்டு கணவன் மனைவி சென்றார்கள். பதினைந்து நாட்கள் மருத்துவமனையில் இருந்த பிறகு ஓரளவு தன்மையா தேரவும் தான் அவளை அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தான். மகன் மருமகளை அப்படி பார்த்ததும் செல்லக்கண்ணு கதறி அழுதார். திருமணமானதில் இருந்து மகன் வாழலை, வெறும் மூன்று மாத வாழ்க்கைதான். கடவுள் மகனை இப்படி தண்டித்து விட்டாரே என்று கதறினார். என்னால தான் என்னால தான் இப்படி ஆகிப்போச்சு. நான் என் மகனை மருமகளை ஆசீர்வாதம் பண்ணவே இல்லையே, அதுதான் அதுதான் என் மருமகளுக்கு இப்படி ஆகிவிட்டதோ என்று குற்ற உணர்வு வேறு வந்தது. விஷயம் கேள்விப்பட்ட அன்னமயிலும் இப்படித்தான் வருந்தினார். கடவுளே, நான் தான் என் பொல்லாத வாயால என் தம்பியை சாபமிட்டு விட்டேன், அதுதான் அவனும் அவன் மனைவியும் இப்படி கஷ்டப்படுறாங்க என்று வருத்தப்பட்டார். மிதுன் ஒரு நண்பனாக தன்னுடைய நண்பனின் மிகப்பெரிய மருத்துவமனையில் தனிப்பட்ட முறையில் பேசி ஒன்றுக்கு பத்தாக பணம் கொடுப்பதாக பேசிவிட்டு உடனே சமரவேலை அழைத்து விபரம் சொன்னவன், எப்போ வேண்டுமானாலும் ஃபோன் பண்ணுவாங்க, ரெடியா இரு, எத்தனை லட்சம் செலவு ஆனாலும் நாம பார்த்துக்கலாம் என்று தைரியம் சொன்னான். ஒரு முறை அன்னமயிலும் முத்தையாவும் தன்மையாவை பார்க்க வந்தார்கள். அவர்களை பார்த்த சமரவேல் அமைதியாக இருக்க அன்னமயில் தன்னை மன்னிக்கும்படி தம்பியை கட்டிக்கொண்டு அழுதார். அன்ன சமரவேல் அசையாமல் நின்றான். அவர்கள் சென்ற பிறகு தன்மையாதான் ஆடி தீர்த்தாள். இத்தனை நாள் வராத உங்க அக்கா எதுக்காக இப்போ வரணும்? எல்லாம் நான் எப்போ சாவேன் என்று பார்த்துட்டு போகத்தான் வந்திருக்காங்க. நான் செத்தா தானே அவங்க மகளை உங்க தலையில கட்டலாம், அதுக்குத்தான் முன்னோட்டம் பார்க்க வந்திருக்காங்க என்று சத்தம் போட்டாள்.
சமரவேல் அதற்கும் வாயே திறக்கலை. செல்லக்கண்ணுக்கு கோபம் வந்தாலும் உயிர் வேதனை அனுபவிப்பவளை என்ன சொல்வது என்று வாயை மூடிக்கொண்டு போய்விட்டார். சமரவேல் மகனை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தான். ஆனால் தன்மையா புரியாமல் கத்தினாள். வேண்டாம், இந்த பிசாசு வேண்டாம். எப்ப என் வயிற்றில் வந்ததோ அன்று முதல் எனக்கு நல்லாவே இல்லை. எல்லாம் இவன் பிறந்ததால தான் நான் இப்படி நோயாளி ஆகி போனேன் என்று திட்டினாள். வேறு வழியின்றி மகனை மாமியாரிடமே விட்டு வைத்தான். டாக்டர் சொன்னபடி மாமியார் வீட்டில் யாரிடமும் தன்மையாவிற்கு கிட்னி கொடுங்க என்று அவன் கேட்கவே இல்லை. காரணம், டாக்டர் சொன்னபோது மாமியாரும் தானே அங்கே இருந்தார். அப்ப அவருக்கு தெரியும் தானே. அவர் கணவர் சின்ன மகள் இருவரிடமும் சொல்லியிருப்பார் தானே. ஆனால் அவர்கள் மூவரும் இதுவரை அதை பற்றி இவனிடம் வாயே திறக்கலை, பேசவே இல்லை. கொடுப்பதாக இருந்தால் அவர்களே சொல்லியிருப்பார்கள் என்று விட்டுவிட்டான். தன்னுடைய கிட்னி பொருந்துமா என்று சோதனை செய்யச் சொன்னான். துரதிர்ஷ்டமாக அது பொருந்தவில்லை. நித்யா திருமணமாகி இன்னொரு வீட்டிற்கு போக வேண்டிய பெண். எனவே அவளை கேட்கக்கூடாது என்று அவனே நினைத்து கொண்டான். தன்மையாதான் தங்கையிடம் தனக்கு கிட்னி தரச் சொல்லி வற்புறுத்த அவள் வீட்டு பக்கமே வ இவர்கள் வீட்டு பக்கமே அவள் வரவில்லை. இதனால் தன்மையா அவளை திட்டி தீர்த்தாள். சமரவேல்தான் புரிய வைத்தான். அவளை கல்யாணம் பண்ண போறவன் இதை கேள்விப்பட்டால் ஒத்துக்கொள்வானா சொல்லு? அவள் இன்னொரு வீட்டுக்கு வாழ போக போறவ. வேண்டாம், அவளிடம் கேட்காதே. உன் அம்மா அப்பாவும் வயசானவங்க, ஏற்கனவே பிபி சுகர் எல்லாம் இருக்கு. உனக்கு நான் ஏற்பாடு பண்றேன். அதுவரை உன் உடம்பை கவனித்துக்கொள் என்றான். வாரம் ஒரு முறை மதுரை சென்று டயாலிசிஸ் செய்துவிட்டு டாக்டரிடம் செக்கப் செய்துவிட்டு வந்தார்கள். இப்படியே கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஓடிவிட்டது. அன்று தன்மையாவிற்கு உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. உடனே மதுரைக்கு தூக்கிச் சென்றான். கடந்த மூன்று மாதத்தில் இப்படி வாரம் ஒரு முறை அவளுக்கு உடல்நிலை மோசமாகி மருத்துவமனை போவதும் வருவதுமாக இருந்தார்கள். இன்று உடல்நிலை மிகவும் மோசமாகிவிட்டது. எப்படியே சென்றால் இன்னும் ஆறு மாதம் கூட உங்க மனைவி இருக்க மாட்டாங்க என்று டாக்டர்கள் பயமுறுத்த சமரவேல் கிட்னி வேண்டும் என்று மருத்துவர்கள் மூலம் தீவிரமாக முயற்சி செய்தான். அதை கேள்விப்பட்ட மிதுன் தன் நண்பனிடம் மீண்டும் விசாரிக்க ஒரு ஒரு டோனர் கிடைச்சிருக்கு, நோயாளியின் கேஸ் ஹிஸ்டரி அனுப்பு என்றான் மிதுன். உடனே சமரவேலிடம் சொல்லி நண்பனை தொடர்பு கொள்ளச் சொன்னான். சமரவேலும் தொடர்பு கொண்டு பேசி தன்மையாவை அழைத்து கொண்டு சென்னை சென்றான். நல்ல வேளையாக அந்த கிட்னி தன்மையாவுக்கு பொருந்தும் என்று டாக்டர்கள் சொல்ல உடனே ஆபரேஷனுக்கு ஏற்பாடு செய்தார்கள். ராஜவேல் ரத்தனவேல் இருவரும் உடன் பிறப்புக்கு துணையாக வந்துவிட்டார்கள். ராதா தன்மையா வீட்டில் இருந்த இந்த ஒரு வருடமும் அவளுக்கு பணிவிடை செய்தாள். தன்மையா எத்தனை கோபப்பட்டு வலி வேதனை தாங்காமல் இவர்களை திட்டி தீர்த்தாலும் பொறுமையாக இருந்தாள். ஏனென்றால் தன்மையா சமரவேலை திருமணம் செய்ததாலும் குழந்தை உண்டானதாலும் தான் என் கிட்னி செயலிழந்து போச்சு என்று புரியாமல் பேசினாள். எனக்கு நீர்க்கடுப்பு வயிற்று வலி வரும், ரெண்டு நாள் இருந்துட்டு போயிடும். நான் கர்ப்பமாகி குழந்தை பிறந்ததால் தான் எனக்கு இப்படி கிட்னி மொத்தமாக போய்விட்டது என்றாள். அவள் சொன்னதில் சின்ன உண்மையும் இருந்ததால் சமரவேல் அமைதியாக இருந்தான். ஆமாம், தன்மையாவின் சிறுநீரகம் ஒன்று திருமணத்திற்கு முன்பே செயலிழந்து விட்டது. மீதி ஒன்றும் அவ்வப்போது தொந்தரவு கொடுத்தது. அதை உணர முடியாமல் தன்மையா அப்போதுதான் கர்ப்பமாக இருந்ததால் இது எதனால் வந்தது என்று புரியாமலேயே போய்விட்டது. மேலும் இவளுக்கு கர்ப்பமாக இருந்தபோது வந்த வலி சிறுநீரக கோளாறு என்று டாக்டருக்கு தெரியாமலேயே போய்விட்டது. தன்மையாவிற்கும் தெரியலை. மேலும் குழந்தை பிறந்த பிறகு ஹிஸ்டீரியா வந்த மாதிரி அவள் நடந்து கொண்டதால் அதற்கான மருந்து மாத்திரை அவள் தொடர்ந்து சாப்பிட்டதாலும் இரண்டாவது சிறுநீரகம் ரொம்ப சீக்கிரமாகவே கெட்டுப்போனது உண்மை. இதுவும் டாக்டர்கள் சொன்னதுதான். ஒருவேளை இவள் சொன்ன மாதிரி நான் இவளை திருமணம் செய்யாமல் இருந்திருந்தால் இந்த அளவு சீக்கிரமாக இவள் சிறுநீரகம் கெட்டுப்போய் இருக்காதோ என்று தனக்குத்தானே அவன் குற்றவாளியாக நினைத்து கொண்டான். இப்படி தன்மையாவின் உடல்நிலை மோசமாக தாங்கள்தான் காரணமா என்று சமரவேலின் குடும்பத்தார் தங்களை தாங்களே நிந்தித்து கொண்டார்கள். டாக்டர்கள் திருமணமோ குழந்தை பிறப்போ முக்கிய காரணமே இல்லை, சிறுநீரக கோளாறை முன்பே சரி செய்து இருக்கணும். இவர்கள் கண்டுபிடிக்கவே இவ்வளவு நாள் ஆகிவிட்டது, அதனால்தான் பிரச்சனை என்றார்கள். ஆயிரம் பேர் ஆயிரம் காரணம் சொன்னபோதும் தலையில் ஆண்டவன் பிறக்கும்போது என்ன எழுதினானோ அது மாறாதே. சென்னையில் மிகப்பெரிய மருத்துவமனையில்தான் தன்மையாவிற்கு ஆபரேஷன் நடந்தது. மிதுன் அப்போது அதற்காகவே சென்னை வந்து தங்கையுடன் இருந்தான். அவன் உதவி செய்வதை யார்கிட்டேயும் கேட்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. சென்னையில் யாரும் தடுக்க மாட்டார்கள்தான். இருந்தாலும் வலதுகை செய்வதை இடதுகை அறியக்கூடாது என்று நினைக்கும் முத்தையாவின் மகனாச்சே அவன். நண்பனின் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் அவனுக்கு. மிதுன் சென்னைக்கே வந்து தங்கிய காரணம். அவனுடைய நண்பன் சிறுநீரக சிறப்பு மருத்துவர். தன்மையாவின் உடல்நிலை பற்றி அவ்வளவு தெளிவா சொல்லலை. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை எல்லாருக்கும் சக்சஸ் ஆகாது. சின்ன வயது பெண்தான், ஆனாலும் உடலில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஏற்கனவே கர்ப்பப்பை எடுத்தாச்சு. நம்ம உடம்பில் எந்த உறுப்பும் தேவையில்லாதது என்று இல்லை. ஒன்றுடன் ஒன்று தொடர்பு உடையதுதான். ஹார்மோன்களின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கும். ஒருவேளை செயல்பட முடியாமல் தாமதமானால் என்னுடைய சீனியர் நெல்சனை வரவழைக்கணும். அவருக்கு ஃப்ளைட் டிக்கெட், மேலும் அவருடைய ஃபீஸ் அதிகம். நாம் முன்கூட்டியே அவரிடம் சொல்லி வைத்தால்தான் அவர் உடனே கிளம்பி வர முடியும் என்று நண்பன் சொன்னதால் மிதுன் டிராவல்ஸில் டிக்கெட் போட்டுவிட்டுத்தான் சமரவேலிடம் அதை பற்றி சொன்னான். டாக்டர்களும் தன்மையாவின் உடல்நிலை பற்றி இந்த ஆபரேஷன் எந்த அளவு சக்சஸ் என்று உறுதி சொல்ல முடியாது என்றும் சொன்னதால் ஒருவித பயத்தில்தான் இருந்தான். அவனால் பணம் அவனால் மனம் விட்டு யாரிடமும் பேச முடியலை. ஏனென்றால் குடும்பத்தில் மற்றவர்களிடம் அப்படி பேசும் குணம் கொண்டவன் இல்லை. அவன் ஓரளவு ராஜவேலிடம் பேசினாலும் அவனுடைய திருமணத்திற்கு பிறகு ஒரு சிறு விலகல் வந்தது உண்மைதான். மேலும் மற்ற குடும்பத்தார் உறவினரிடம் தன்மையா பற்றி பேச முடியாது. அவள் எப்போதும் புகுந்த வீட்டார் மேல் வெறுப்புடனேயே பழகியதால் இவர்கள் நல்லது செய்தால் கூட அவளால் அதை புரிந்து கொள்ள முடியாது. தான் பேசாத போதும் உதவி கேட்காத போதும் உடுக்கை இழந்தவன் கைபோல் ஓடிவந்து உதவியவன் மிதுன்தான். அவர்கள் இருவருக்கும் ஒருவித நட்பு உணர்வு, புரிந்து கொள்ளும் இயல்பு சிறுவயதிலேயே உண்டு. எனவே இப்போதும் அவன் தானாக செய்ததை கூட இவன் வெளியே சொல்லலை. காரணம், தன்மையா உடல்நிலை பற்றி டாக்டர் பெரிதாக நம்பிக்கை கொடுக்கவில்லை. அவள் நன்றாக குணமாகி வந்துவிட்டால் பிரச்சனை இல்லை. ஒருவேளை கெடுதலாக ஏதாவது நடந்துவிட்டால் அக்காவும் அவள் குடும்பத்தார் மீதும் தான் வீண் பழி சுமத்துவார்கள் உறவினர்கள். எனவேதான் வாயை மூடிக்கொண்டான். தன்மையா அம்மா, அப்பா, ரத்தனவேல், ராஜவேல் என்று அனைவரும் தன்மையாவிற்கு ஆபரேஷன் நல்லவிதமாக நடந்து முடியணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டார்கள்.